ஒரு காலத்தில் எகிப்து firon என்ற மன்னன் வாழ்ந்தான். அவன் தன்னை கடவுள் என நினைத்து மக்களிடம் தன் வழிபாட்டை கட்டாயமாக்கினான். பெருமை அவனை மறைக்க அல்லாஹ் ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தூதராக அனுப்பினான். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்,
அல்லாவை ஏற்றுக்கொள். ஆனால் firon நகைச்சுவையுடன் சொன்னான், நான் தான் கடவுள், என்னை விட ஒரு கடவுள் இருக்கிறானா? இதனால் அல்லாஹ் தண்டனைகள் அனுப்பினான்.
இரத்தம், பூச்சிகள், புயல்கள், வறட்சி, நோய்கள் போன்ற கஷ்டங்களை அனுபவித்தும் மனம் மாறவில்லை. இறுதியில் மூசா அலைஹிஸ்ஸலாம் தம் மக்களை அழைத்து கடலோரம் சென்றார். அல்லாஹ் கடலை இருபுறமாக பிரித்தான். அவர்கள் நடந்து சென்றார்கள். ஃபிரவுனும் வந்தான்.
கடல் மீண்டும் ஒன்று சேர்ந்தது. அவன் கடலில் மூழ்கினான். மரண நேரத்தில்தான் அவன் அல்லாஹ்வை நம்பினான். ஆனால் அது தாமதமான நம்பிக்கை. அவனது உடலை அல்லாஹ் கடலிலிருந்து வெளியே வீசினான். அவனுடைய ஆட்சி இல்லை, அதிகாரமில்லை. ஆனால் அவனது பெயர் இன்றும் நமக்கு எச்சரிக்கையாக இருக்கிறது.
பெருமை ஒரு விஷம். அது நம்மை உயர்த்தி பின்னால் கீழே தள்ளும். அல்லாவை பயந்து வாழுங்கள். ஏனெனில் அவனே உயர்த்துகிறவனும் தாழ்த்துகிறவனும் ஆவான்.